கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது, சட்டையில கருப்பு இருக்கக்கூடாது, புடவையில கருப்பு நூல் இருக்கக்கூடாது, பட்டன் கருப்புல இருக்கக்கூடாது என்றெல்லாம் இருந்த சமூகம் அதுக்கு பின்னாடி எப்படி மாறி இருக்குன்னா, பிஜேபியையும் இன்றைக்கு ஆளுகின்ற மோடி அரசையுமே முதல்ல ஒருத்தர் கதை விட்டுட்டு இருந்தார், ஒரு மொட்டை தலை. சோ இப்ப அடுத்து இன்னொரு ஒருத்தர் தொடங்கி இருக்காரு, குருமூர்த்தின்னு. கருப்பு கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க, கருப்பு சட்டைக்காரங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இவங்க இல்லை இல்லைன்னு சொன்னவனதான் கருப்பு சட்டை அதிகமாயிருச்சு, ஐயப்பங்க இல்லை. அப்போ நீ தான் ஒரு காலகட்டத்தில் கருப்பே கூடாதுன்னு, இப்போ ஐயப்பன் மூலமா கருப்பு அதிகமாயிருச்சுங்கிற என்னடா முரண்பாடு. இது திராவிட இயக்கத்தின் சுயமரியாதை இயக்கத்தினுடைய வெற்றி. அவனையும் கருப்பை ஏத்துக்க வச்சது. இசைஞானி அவர்கள், உலகமே போற்றுகின்ற இசைஞானி, அவரு வந்ததனால்தான் இந்தி பாடல் தமிழ்நாட்டிலிருந்து ஒளிஞ்சது. எங்க வயசுக்கெல்லாம் 70கள்ல இந்தி பாட்டு தான் அதிகமா இருக்கும். தமிழ் இசை என்பது இளைஞர்கள் இந்தி பாட்டு தான் பாடிட்டு இருந்தாங்க. அதை அன்னக்கிளி வந்தது, அதை இந்தியை அடியோடு ஒழித்து இசையில ஒழிச்சது. அன்னைக்கு போன இந்தி இசை இது வரைக்கும் திரும்பல. இசையில கூட தீண்டாம தான். நீங்க நாதஸ்வரத்தை எந்த பாப்பானாவது வாசிக்கிறது பார்த்திருக்கீங்களா? முடியாது. தம் பிடிச்சி அவனால ஊத முடியாது. தம் பிடிச்சா அவ்வளவுதான். தம் பிடிச்சி நம்ம சூத்திரர்கள் தான் அதையும் வாசிப்பாங்க. தவுள் அடிக்கிறது எல்லாம் நோகாம நைன்னு வாசிக்கிறது மட்டும் வாசிட்டு இருக்கான் உட்கார்ந்து. அவனுக்கு வேக்கவே வேக்காது. எப்படி காந்தியை சுட்டு கொன்ற போது கோட்சே இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டான், சுன்னத் பண்ணிக்கிட்டான். பார்த்த உடனே சுன்னத் பண்ணியிருக்கான் முஸ்லீம் அப்படின்னு வெளியே சொல்லிடுவான். வெளியே சொல்லிட்டா பரவுச்சுன்னா கலவரம். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், காந்தியும் சாகணும், முஸ்லீமும் ஒடுக்கப்படணும். இங்க கருத்தோட செஞ்சான். ஆங்கிலேயன் வானொலியில பேச சொன்னான், அப்போ ரேடியோ தான் பேச சொன்னான். ஐயா பேசினார், காந்தியை சுட்டு கொன்றது முஸ்லீம் அல்ல, ஒரு இந்து அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். காந்தியை சுட்டு கொன்றது ஒரு பார்ப்பன கோட்சே, அவன் பாப்பனன் பிராமணன் என்று சொல்லியிருந்தா அன்னைக்கு இருந்த எழுச்சி அக்ரஹாரங்கள் கொளுத்தப்பட்டிருக்கும். அந்த நிமிடமே பார்ப்பனர்கள் நாட்டை விட்டு ஓடி இருப்பாங்க. ஆனால் பெரியார் அதை செய்யாமல் வெறும் இந்து என்ற வார்த்தையை மட்டும் சொன்னார். இந்த அரங்கு கருஞ்சட்டை அரங்கு. தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்கு, என்றைக்கும் அதுதான் நிலையானது. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன். இந்த கருப்பு சட்டை என்பது உலகத்தில் ரெண்டு இயக்கம்தான் போட்டுச்சு. ஒன்று சுயமரியாதை இயக்கம், தொடர்ந்து திராவிடர் கழகம். இத்தாலியில தோன்றிய முசோலினி.
முசோலினியும் தன் இயக்கத்துக்கு கருப்பு சட்டை படையாக அமைத்தார். ஆனால் அது ஒரு பாசிச இயக்கம். இதை 2012ஆம் ஆண்டு தினமணி அரை பக்கத்துக்கு கருப்பு சட்டை பாசிசம் என்று ஒரு கட்டுரையை எழுதுச்சு. ஆனால் இங்கே ஓவியா பேசும்போது சொன்னாங்க பார்த்தீங்களா, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது, சட்டையில் கருப்பு இருக்கக்கூடாது, புடவையில் கருப்பு நூல் இருக்கக்கூடாது, பட்டன் கருப்பில் இருக்கக்கூடாது என்றெல்லாம் இருந்த சமூகம் அதுக்கு பின்னாடி எப்படி மாறி இருக்குன்னா, இந்த ஏதோ பிஜேபியையும் இன்றைக்கு ஆளுகின்ற மோடி அரசையுமே முதல்ல ஒருத்தர் கதை விட்டுட்டு இருந்தார், ஒரு மொட்டை தலை. ஸோ இப்போ அடுத்து இன்னொரு ஒருத்தர் தொடங்கியிருக்காரு, குருமூர்த்தின்னு. அவர் கொஞ்ச நாளைக்கு இப்போ சில வருஷத்துக்கு முன்னாடி பேசினார், கருப்பு கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, கருப்பு சட்டக்காரங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்க இல்லை இல்லைன்னு சொன்னவன தான் கருப்பு சட்டை அதிகமாயிருச்சு, ஐயப்பங்க இல்லை அதிகமாயிருச்சான். அப்போ நீ தான் ஒரு காலகட்டத்தில் கருப்பே கூடாதுன்னு, இப்போ ஐயப்பன் மூலமா கருப்பு அதிகமாயிருச்சுங்கிற, என்னடா முரண்பாடு. இது திராவிட இயக்கத்தின் சுயமரியாதை இயக்கத்தினுடைய வெற்றி. அவனையும் கருப்பை ஏத்துக்க வச்சது. அப்படி தினமணி எழுதுது இத்தாலியில. அதை சொல்லாம காரணம் என்னன்னா, இந்த கருப்பு சட்டையினுடைய காலம் தொடர்ந்து தமிழ்நாட்டை இன்றைக்கும் அம்பேத்கர் ஏத்துக்குவோம், எல்லாத்தையும் ஏத்துக்குவோம், ஆனா பெரியாரை மட்டும் ஏத்துக்க மாட்டோம், ஏன்னா அது கருப்பு சட்டை, ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த கருப்பு சட்டத்தினுடைய வீரியம் நாளும் வளர்ந்துகிட்டு இருக்கு, பாதுகாப்பா இருக்கு. அந்த வளையம் நுழையாம பாதுகாத்துட்டு இருக்க காரணத்தால அந்த பாசிசம் அப்படின்னு சொல்லி இத்தாலியில அவன் தொடங்கின பாசிசத்தை நம்ம மேல போட்டு தினமணி எழுதுது. ஆனால் இந்த கருப்பு சட்டை இங்கே பேசிய ஓவியாவும் பேராசிரியர் அவர்கள் சுபவீ அவர்களும் தெளிவா சொன்னாங்க பாருங்க, இந்த கருப்பு சட்டை சுயமரியாதை இயக்கத்தின் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு ஐயா காங்கிரஸில் இருந்த போதே பேசி தொடங்கிட்டார். காங்கிரஸில் இருக்கும் போதே பேசுறார் இந்த கருத்துக்களை. நீதி கட்சி கொண்டு வரக்கூடிய அந்த இடஒதுக்கீடு திட்டங்களை, இந்த அறநிலையத்துறை கொள்கையை, பெண்களுக்கான திட்டங்களை நீதி கட்சி கொண்டு வருது. அதை காங்கிரஸில் இருந்துட்டு ஐயா பாராட்டி பேசுறார். அப்படி பேசி வருகின்ற போது அவருடைய பேச்சு எதுலையுமே பதிவாக மாட்டேங்குது. பார்ப்பனர்களுக்கு, காங்கிரஸ் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு, இந்து மகா சபையில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு மெயில் ஆங்கில பத்திரிகை இருக்கு, சுதேசமித்தனன் இருக்கு, பார்ப்பன பத்திரிகைகள் இருக்கு. தமிழனுக்குன்னு ஒரு பத்திரிகை இல்லை. இந்த கருத்துக்களை பதிவு பண்ண பத்திரிகை இல்லை. அப்பதான் ஐயா அவர்கள் குடியரசு என்று தொடங்குவதற்கு 1923 திட்டமிடுறார். 23ல திட்டமிட்டு ஐயாவும் கொஞ்சம் ஏமாந்து ராஜாஜி கிட்ட போய் ஆலோசனை கேட்டிருக்கார். அந்த குயுக்தி உடலெல்லாம் மூளை இல்லையா, அந்த ஆளு குயுக்தியா ராமசாமி நாயக்கரை காந்தியினுடைய ஒத்துழையாமை இருக்கிறதுக்கு இந்த பணிகளெல்லாம் இருக்கு, நீ பத்திரிகைகள்லாம் நடத்தினீங்கன்னா இதில் ஈடுபட முடியாது, அதனால பத்திரிகை எல்லாம் வேண்டாம், திட்டம் வேண்டாம் அப்படின்னு 23ல சொல்லிடுறாரு. ஐயாவும் விட்டுட்டார். ஆனாலும் ஐயாவுடைய பேச்சுக்கள் கருத்துக்கள் பதிவாகாத வேதனையில 1925 வைக்கத்துல சிறை கள்ளுக்கடை எதிர் போராட்டத்தில் நினைக்கிறேன், அந்த போராட்டத்தில் சிறையில் இருக்கும்போது ஐயா இனி கொண்டு வந்துட வேண்டியதுதான், முடிவு பண்ண வேண்டியதுதான்னு 25ல குடியரசை கொண்டு வர்றார். இதே சுயமரியாதை இயக்கத்தின் ஆண்டு குடியரசினுடைய ஆண்டும் அதுதான். அந்த குடியரசு 25ல வருது. இந்த சுயமரியாதை இயக்கம்னு வரலாற்றுல பெயர் பல கிடையாது. சுயமரியாதை இயக்கத்துக்கு தலைவர் கிடையாது, சுயமரியாதை இயக்கத்துக்கு நிர்வாக குழு கிடையாது, எந்த லெட்டர் பேடு கூட கிடையாது. ஆனால் மக்களாக வச்ச பேரு, மக்களே வச்ச பேரு. இங்க சுபவீ சொன்னார்ல சூனாமானாக்காரங்கன்னு, அப்படி சூனாமானாக்காரங்கன்னு எல்லா இடத்துலையும் நம்மை மக்கள் அழைக்க தொடங்கினாங்க. கருப்பு சட்டைக்காரர்களை மக்கள் அழைக்க பெரியார் அழைச்சாங்க. அந்த பேர் அப்படியே நிலைச்சது, சுயமரியாதை இயக்கம் என்று அப்படியே நிலைத்தது. அப்படித்தான் சுயமரியாதை இயக்கம் இருந்தது. அந்த பெயரிலே ஐயா தொடர்ந்து பேசுகின்ற செய்திகள், அந்த இயக்கம் எதையெல்லாம் சாதித்தது, எல்லாவற்றிலும் சாதித்தது, ஒன்றல்ல இரண்டல்ல. இங்கே மிக அருமையாக பறையிசை நிகர் தோழர்கள் நிகழ்த்தினார்கள். அதுல பெண்கள் பறையடிச்சாங்க. அந்த காலகட்டத்தில் பெண்கள் பறை எடுக்க, ஏன் அந்த பறையே தீண்டாமை அந்த காலத்தில். அந்த காலகட்டத்தில் 1925களில் பறை என்பது ஒரு ஜாதிக்கானது. அதை வாசித்தா அவன் ஒரு ஜாதி, அதை வைத்து ஒரு ஜாதி பெயர் சூட்டப்பட்டது. மற்றவங்க யாரும் பறை எடுக்க மாட்டாங்க, வீட்டில் வைக்க மாட்டாங்க. அது தீண்டத்தகாத பறை இசை கருவி.
அதை ஐயா அவர்கள் கும்பகோணம் போன்ற இடங்களிலே மாநாடுகளிலே கொண்டு ஐயா பேசி அந்த பறை இசை வாசிக்கின்ற தோழர்கள் மத்தியில் பேசி, இந்த பறையை வாசிக்கின்ற காரணத்தால் தானே உங்களை இந்த பெயரோடு அழைக்கின்றார்கள், உங்களை தொடக்கூடாதவர்களாக தீண்டக்கூடாதவர்களாக செய்கின்றார்கள், அதை விட்டொழியுங்கள் என்று சொன்னபோது மாநாடுகளுக்கு அந்த வந்த அந்த பறை இசை தோழர்கள் எல்லாம் மாநாட்டு மேடையில வச்சு அந்த பறையை கொளுத்தி இருக்கிறாங்க. பறையை கொளுத்தி இருக்காங்க மாநாட்டில். ஏன்னா அன்றைக்கு அது ஒரு ஜாதியை குறிக்கிற இசையில இழிவான இசையாக கருதப்பட்டு சமூகத்தில் ஒதுக்கப்பட்டது. அதை மாநாட்டுக்கு மாநாடு கொளுத்தினார்கள். இங்கே வெள்ளலூர்ல கூட நிமிர்வு இசை கலைஞர்கள் இங்கே சக்தி அவருடைய ஊர்ல கூட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் கொளுத்தப்பட்ட செய்தி அந்த மக்கள் அங்கே சொல்லுவார்கள். அதுபோல இன்றைக்கு இசையில இசைஞானி அவர்கள், உலகமே போற்றுகின்ற இசைஞானி அவர் வந்ததனால்தான் இந்தி பாடல் தமிழ்நாட்டிலிருந்து ஒளிஞ்சது. எங்க வயசுக்கெல்லாம் 70களில் இந்தி பாட்டு தான் அதிகமாக இருக்கும். கேட்டு 50 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கேட்டு பாருங்க, இந்தி பாட்டு தான் அதிகமாக இருக்கும். தமிழ் இசை என்பது இளைஞர்கள் இந்தி பாட்டு தான் பாடிட்டு இருந்தாங்க. அதை அன்னக்கிளி வந்தது, அது இந்தியை அடியோடு ஒழித்து இசையில ஒழிஞ்சது. அன்னைக்கு போன இந்தி இசை இது வரைக்கும் திரும்பல. யாரும் இந்தி இசை கேட்கறது இல்லை. யாராவது இந்தி பாட்டை கேட்கறீங்களா? யாரும் கேட்கறதா? நாம கொள்கையாளர்கள் கேட்க மாட்டோம். வெளியில கேட்டு பாருங்க, அவனும் கேட்க மாட்டான். யாரும் கேட்கறது இல்லை. அதற்கு காரணம் இசை ஞானி, அவருடைய இசைதான் அது இந்தியை துரத்தியது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் காரைக்குடியில தான் நினைக்கிறேன், அந்த சிவக்கொழுந்து நாதாஸ்வர வித்வான் ஒரு திருமணத்துல அவரு என்ன நமக்கெல்லாம் சால்வு போடுறாங்க பாருங்க, இதுக்கு அதுதான் வரலாறு, சுயமரியாதை இயக்கம் தான் வரலாறு. நாம சால்வை இங்க மேடையில போடுறதுக்கும் அதுதான் வரலாறு. என்னன்னா சிவக்கொழுந்து மிகப்பெரிய நாதஸ்வர வித்வான் அன்னைக்கு 1000 ரூபா வாங்கியிருக்கார் ஒரு கச்சேரிக்கு. அவர் அந்த கச்சேரியில ஒரு உயர் சாதி சமூகத்தின் கச்சேரியில அவர் வாசிக்கிறாரு. உடனே அங்கே அவருக்கு வேக்கும், நிறைய வேக்கும். அதுல இசையில கூட தீண்டாம தான். நீங்க நாதஸ்வரத்தை எந்த பாப்பானாவது வாசிக்கிறது பார்த்துருக்கீங்களா? முடியாது. தம் பிடிச்சி அவனால் ஊத முடியாது. தம் பிடிச்சா அவ்வளவுதான். தம் பிடிச்சி நம்ம சூத்திரர்கள் தான் அதையும் வாசிப்பாங்க. தவுள் அடிக்கிறது எல்லாம் நோகாம நொயின்னு வாசிக்கிறது மட்டும் வாசிட்டு இருக்கான் உட்காந்து. அவனுக்கு வேக்கவே வேக்காது.
இந்த கடுமையான இசையெல்லாம் நமக்கு, நம்ம சமூகத்துக்கு, நம்ம சமூகத்தை சார்ந்த இசை கலைஞர்களுக்கு. அப்போ அந்த துண்டு வேக்குதுன்னு துண்டை எடுத்து தொடச்சிருக்கார். தொடச்சிட்டு தெரியாம தோல்ல போட்டார். இப்படி தோல்ல போட்டார் அவசரத்துல. உடனே முன்னாடி இருந்த அந்த உயர் ஜாதிக்காரங்க சிவக்கொழுந்து துண்டை எடு அப்படின்னு இருக்கார். அந்த நிகழ்ச்சியில அஞ்சானஞ்சன் அழகிரி இருந்திருக்கார். அதை போய் அடுத்த ஐயா கிட்ட சொல்றார், பெரியார்கிட்ட சொல்றார். பெரியார் உடனடியாக சுயமரியாதை இயக்கம் என்ன செய்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஐயா உடனடியாக பெரியார் இந்த இசை கச்சேரி இசைக்கெல்லாம் செலவே பண்ண மாட்டார். அதெல்லாம் நமக்கானதல்ல, அது தேவையில்லை, வீண் செலவுன்னு இசையெல்லாம் வைக்க மாட்டார். அப்போ ஆனால் அந்த பெரியார் அந்த சிவக்கொழுந்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு எவ்வளவு வாங்குறார் அவரு அப்படின்னு கேட்கிறார். நான் அஞ்சானஞ்சன் அழகிரிட்டார். அவரை விசாரித்து 1000 ரூபா வாங்குறாங்க ஐயா அப்படின்னு ஒண்ணு கூப்பிடு, ஒரு நிகழ்ச்சி நடத்து, 1000 ரூபா நான் தர்றேன், வேற எதுவும் வேண்டாம், அவர் மட்டும் வாசிக்கட்டும், நாம கேட்போம். ஆனால் ஒரு கண்டிஷன், தோலை துண்டு தோல்ல போட்டுக்கிட்டு வாசிக்கணும். அன்றைக்கு அந்த தோல்ல துண்டு போடுற பழக்கம்தான் திராவிட இயக்கத்துல பாத்தீங்கன்னா அதே துக்ளக் சோ முந்தியெல்லாம் கிண்டல் பண்ணுவான். நாவலர் பாத்தீங்கன்னா 6 அடி உயரம், 6.5 அடிக்கு துண்டு போட்டிருப்பார். அது மேடையில உரசிக்கிட்டு வரும். கலைஞர் துண்டு போட்டுட்டு இருப்பார். எல்லாரும் ஐயா ஆசிரியர் ஐயா துண்டு போட்டிருப்பார். இதெல்லாம் எதற்குன்னா ஒரு காலத்தில் துண்டு போடுவதற்கு கூட ஒரு சாதியம் இருந்தது. அதை முறையடிப்பதற்காக இந்த துண்டு போடுவது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படி பல்வேறு நிகழ்வுகளிலே சாதி ஒழிப்பிலே, பெண்ணடிமைத்தன ஒழிப்பிலே, பெண்ணடிமைத்தன ஒழிப்பிலே ஐயா சாதித்த சாதனை பெண்களே பெரியாரை கேட்கிற அளவுக்கு, பெரியாரை பெண்களே கேள்வி கேட்கிற அளவுக்கு ஐயா கொண்டு போனார். எப்படின்னா சுயமரியாதை திருமணத்தை ஐயா கொண்டு வர்றார் விருதுநகர் மாவட்டத்தில் கிராமத்தில். அதில் தாலி ஒவ்வொரு திருமணத்திலையும் தவிர்க்க முடியாம தாலி கொடுப்பாங்க. தாலியை வச்சுக்கிட்டு இங்கேயே நாம் இந்த ஆர்எஸ்புரத்திலேயே மாவட்ட தலைவர் கஸ்தூரி இருந்தார். அவர் வீட்டுக்கு திருமணத்திலேயே பேசினார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பம்பிக்கிட்டே இருந்தாங்க. என்ன அப்படின்னாரு. தாலி கொண்டா அப்படின்னு வச்சுக்கிட்டு இது இப்படி வச்சுக்கிட்டு, இது என்ன இது நாய் பாஸ். தாலியை வச்சுக்கிட்டு கூட்டத்தில் திருமணத்தில் இது நாய் பாஸ். இப்ப இருக்கிறவங்களுக்கு நாய் பாஸ் தெரியாது. என்ன நாய் பாஸ்ன்னா இந்த தெரு நாய்க்களுடைய தொல்லைன்னு மட்டும் பேசுவாங்க. அப்ப அந்த தொல்லையை ஒழிப்பதற்கு அப்போ பஞ்சாயத்துலையும் நகராட்சியிலையும் 1 ரூபா 8 அணா கொடுத்த ஒரு வெள்ளையை வாங்கி அந்த நாய் கட்டிட்டா, வளர்த்துற நாய், வீட்டில் வளர்க்கிற நாய்க்கெல்லாம் அந்த வெள்ளையை கட்டிடணும். வளர்க்காத நாய் தெருவில் இருக்கிற நாய், அந்த வெள்ளை இல்லாததெல்லாம் கார்பேஸ்காரன் பிடிச்சிட்டு போயிடுவான். அந்த வெள்ளை நாய் பாசு, அது அந்த வெள்ளை. அதைத்தான் ஐயா சொல்றார், இந்த தாலியை இது நாய் பாசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறார். ஐயா எந்த இடத்துலையும் தான் கொள்கையை விட்டு கொடுத்ததே இல்லை. உனக்காக எனக்காக கட்சிக்காரன் தலைவர்னெல்லாம் பார்த்ததே இல்லை. எல்லா இடத்துலையும் ஒரு போடு போட்டுட்டு தான் பேசுவார். அப்படி பண்ணார். அப்படி பண்ண ஐயாவே ஒரு இடத்துல சிக்கிட்டார். என்னன்னா, ஒரு திருமணத்துல மாப்பிள்ளை வீட்டில் தாலி கொடுத்துட்டாங்க, கட்ட போறாங்க. பொண்ணு எந்திரிச்சு, ஐயா நான் தாலி கட்டிக்க மாட்டேன். ஐயா ஏம்மான், நீங்க தான் அது வேண்டான்னு சொன்னீங்க, நீங்களே எடுத்து கொடுக்குறீங்களே அப்படின்னு ஐயாவே சபாசன் கைதட்டி ரசிச்சிருக்கார் தன்னை கேள்வி கேட்ட அந்த மணமகளை. அப்புறம் பேசி பஞ்சாயத்து பண்ணி என்னதான் பண்றது, ரெண்டு தாலி கொடுக்க சொல்லுங்க, நானும் கட்டுறேன், கட்டிக்கிட்டா ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் அந்த பெண் சமூகத்துக்கு ஐயா போட்ட விதை இன்னைக்கு இதுக்கு முன்னாடி கனிமொழி அவர்கள் பேசுனாங்க, மற்றவங்களாம் பேசுனாங்களே, அந்த அளவுக்கு வளர்ந்து ஓங்கி பெண் சமூகத்துக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில பெரும் மதிப்புரிய தோழர்களே, இப்ப பார்த்தீங்கன்னா நாம கருஞ்சட்டைக்கு இனிமேல் தான் இந்த ஓராண்டு கடுமையான வேலை இருக்கு. நாம் யாருமே இங்க இருக்கிற அத்தனை பேரும் யார் தேர்தலுக்கு போறவங்க இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த போன செஷன் முழுவதும் தேர்தல் செஷனா இருந்தது. இது தேர்தலுக்கு போகாத செஷனா நடந்துகிட்டு இருக்குது. இந்த நாம யாருமே எந்த பதவிக்கும் போகாதவங்க, எந்த சின்ன பதவியை கூட கேட்காதவர்கள். ஆனால் பெரும் மதிப்புக்குரிய தோழர்களே, நமக்கு நிறைய வேலை இருக்கு. எதிரி பல்வேறு வகையில வருவான், பல்வேறு சூழ்ச்சியோட வருவான். எப்படி காந்தியை சுட்டு கொன்ற போது அவன் கோட்சே பச்சை இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டான், சுன்னத் பண்ணிக்கிட்டான். ஏன்னா கண்டுபிடிச்சா போலீஸ் உடனே அதான் பண்ணுவான், ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லுவான். பார்த்த உடனே சுன்னத் பண்ணியிருக்கா முஸ்லீம் அப்படின்னு வெளியே சொல்லிடுவான். வெளியே சொல்லிட்டா பரவுச்சுன்னா கலவரம், ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், காந்தியும் சாகணும் முஸ்லீமும் ஒடுக்கப்படணும் இங்க கருத்தோட செஞ்சான். ஆனால் நல்வாய்ப்பாக ஆங்கிலேயன் புரிந்து கொண்டு அந்த வரலாறு, அதுவும் ஒரு வரலாறு இருக்கு. காந்தி செத்தது மட்டும் வரலாறு இல்லை, அந்த கலவரம் ஆகாமல் தடுத்ததும் ஒரு வரலாறு. அப்போ பெரியாரையும் அண்ணாவையும் தான் அழைச்சி ஆங்கிலேயன் வானொலியில பேச சொன்னான். அப்போ ரேடியோ தான் பேச சொன்னான். ஐயா பேசினார், ஐயா பேசினார். மதிப்புரிய பெரிய மக்களே, காந்தியை சுட்டு கொன்றது முஸ்லீம் அல்ல, ஒரு இந்து அப்படின்னு மட்டும்தான் சொன்னார், இந்துன்னு மட்டும்தான் சொன்னார். உண்மையிலேயே இந்த தினமணி எழுதி பாருங்க, கருப்பு சட்டை பாசிசம், அந்த முசோலினி மாறி ஹிட்லர் மாறி பெரியார் இருந்திருந்தா காந்தி செத்த காலத்திலேயே பெரியார் மட்டும் காந்தியை சுட்டு கொன்றது ஒரு பார்ப்பன கோட்சே, அவன் பாப்பனன் பிராமணன் என்று சொல்லியிருந்தா அன்னைக்கு இருந்த எழுச்சி. அப்ப இந்தியா முழுவதும் ஹீரோ காந்தி தான். அதனால எல்லாம் காந்தியை பின்பற்றினாங்க. அந்த நிமிடமே அக்ரஹாரங்கள் கொளுத்தப்பட்டிருக்கும், அந்த நிமிடமே பார்ப்பனர்கள் நாட்டை விட்டு ஓடி இருப்பாங்க. ஆனால் பெரியார் அதை செய்யாமல் வெறும் இந்து என்ற வார்த்தையை மட்டும் சொன்னார். ஆனால் அதுபோலத்தான் இப்போ காஷ்மீர்ல போன வாரம் நடந்த துப்பாக்கி சூட்டில் அதே மாதிரி பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டான். சட்டையை கழட்ட சொன்னாங்க, டிராயரை கழட்ட சொன்னாங்க, பார்த்து பார்த்து சுட்டாங்கன்னு கதை பொய். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்த அத்தனை பேரும் அங்கே பாதிக்கப்பட்டவங்களா வர்றாங்க. அப்படி எதுவும் நடக்கலை, அப்படியெல்லாம் பண்ணலை, எங்களெல்லாம் காப்பாற்றினது முஸ்லீம்கள் தான் என்று தெளிவாக அவங்க சொல்லி தெளிவாக சொல்றாங்க. முஸ்லீம் சகோதரர்கள் தான் சொல்றாங்க. அதோடு மட்டுமல்ல, இதை பார்த்து யாரும் காஷ்மீருக்கு போகாமல் இருக்காதீங்க, அவங்க அவருக்கு சுற்றுலா தான் அவங்க வாழ்வாதாரம், அதை பற்றியெல்லாம் மோடி கவலைப்படவே மாட்டார், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், மக்கள் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதே தாக்குதல் எப்ப இருந்து நடக்குது? உரி தாக்குதல் பிஜேபி ஆட்சியில் நடக்குது, புல்வாமா தாக்குதல் பிஜேபி ஆட்சியில் நடக்குது, அமர்நாத் தாக்குதல் பிஜேபி ஆட்சியில் நடக்குது, பதான்கோட் தாக்குதல் பிஜேபி ஆட்சியில் நடக்குது, பாராளுமன்ற தாக்குதல் பிஜேபி, இப்படி 10க்கும் மேற்பட்ட தாக்குதல் இந்த ஆட்சியில தான் நடக்குது. அப்ப இந்தியா அமைதியாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். பொதுமக்கள் எல்லாத்திலையும் பொதுமக்களும் ராணுவ வீரர்களும் களபலியாக இருக்காங்க. இதெல்லாம் தடுக்கணும்னு சொன்னா மோடி ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அந்த பணி நமக்கு இந்த ஓராண்டு இருக்கின்றது, அதை செய்வோம் செய்வோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.